யாழ்.போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்த குற்றச்சாட்டில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கிலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு பிணை வழங்கப்பட்டது. தலா 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான நிபந்தனை பிணையில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவும் அவருடன் சென்றிருந்த சட்டத்தரணி என் கௌசல்யாவும் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மற்றும் சட்டத்தரணி என் கௌசல்யா ஆகியோர் கடந்த 9ஆம் தேதி யாழ்.போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்ததாக வைத்தியசாலையின் பணிப்பாளர் டாக்டர் தா சத்தியமூர்த்தியினால் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இது தொடர்பான வழக்கு யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பிரதிவாதிகள் இருவரையும் தலா 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான நிபந்தனை பிணையில் விடுவிப்பதற்கு உத்தரவிட்ட நீதவான் எதிர்வரும் காலங்களில் அனுமதி பெற்றே வைத்தியசாலைக்குள் பிரவேசிக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். அத்துடன் வைத்தியசாலையின் செயற்பாடுகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் செயற்படக்கூடாது எனவும் நீதவான் எச்சரித்துள்ளார். இந்த வழக்கு தொடர்பான அடுத்த கட்ட விசாரணைகள் சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கமைய முன்னெடுக்கப்படும் எனவும் நீதவான் குறிப்பிட்டார்.